சென்னை தான் இந்தியாவோட மெடிக்கல் டூரிசம் கேபிட்டல். இங்க கிட்ட தான் டாக்டர் பேஷண்ட் ரேஷியோலாம் ஜாஸ்தியா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கப்ப தான் ஒரு டாக்டருக்கு அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அட்டாக் நடந்திருக்குது. தமிழ்நாட்டுக்கிட்ட தான் ஸ்ட்ராங்கான மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது நம்ம சொல்லிட்டு இருக்கிற டைம்ல அதோட பேக் போனா இருக்கிற டாக்டர்ஸ் நம்ம எப்படி பாக்குறோம், டெய்லி என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை பத்தி எல்லாம் நம்ம ப்ராப்பரா அட்ரஸ் பண்றோமாங்கிற கொஸ்டின் இந்த அட்டாக்கு அப்புறம் ரைஸ் ஆயிருக்கு. இந்த அட்டாக் பத்தி நேற்று இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி ஷேர் பண்றேன். அந்த ஸ்டோரியை பார்த்துட்டு ஒரு டாக்டர் எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தாங்க. அந்த மெசேஜ்ல கவர்மெண்ட் செக்டர்ல என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது, பேஷண்ட்ஸ் அவங்கள எப்படி பாக்குறாங்க, அவங்களுக்கு வேற என்ன சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் எனக்கு டிஎம் பண்றாங்க. அதுல ஒரு சிலதை இங்க ஷேர் பண்றேன். அவங்க முக்கியமா என்ன ஹைலைட் பண்றாங்க அப்படின்னா, 20 டாக்டர் பண்ண வேண்டிய வேலையை ஒரு 3ல இருந்து 5 டாக்டர் வச்சு பண்ண வைக்கிறாங்க. அதனால நாங்க ஜாஸ்தி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குது, அப் டு 36 ஹவர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லிருந்தாங்க. கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கிற வேகன்சிஸை ஃபில் பண்ணாதனால அவங்க ஜாஸ்தி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குது. இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணும்போது அவங்களால எப்படி எஃபிஷியன்ட்டா ஒரு ஒர்க்கை டெலிவர் பண்ண முடியும்? ஆனா அவங்க அதையெல்லாம் மீறி தான் பேஷண்ட்ஸ் அட்டன் பண்றாங்க. ரவுண்ட் the clock அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்ற ஒரு ஃபீமேல் டாக்டரா சொன்னாங்க எவ்வளவு சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நைட் டியூட்டி இருக்கிறப்போ சும்மா ஒரு இஷ்யூன்னு சொல்லி வருவாங்க, அந்த இஷ்யூ எக்ஸ்பிளைன் பண்றங்கிற பேர்ல எங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நிறைய ரூரல் அண்ட் தாலுக் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இன்னும் ஃபீமேல் டாக்டர்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு தனி ரெஸ்ட் ரூம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிருந்தாங்க. அது கூட அவங்க என்ன சொல்லிருந்தாங்கன்னா, நர்சஸ், அதர் ஒர்க் ஃபோர்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஃபீமேலோட ஹெட் கவுண்ட் தான் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு தனி ரெஸ்ட் ரூம் கிடையாதுங்கிறத ஹைலைட் பண்ணிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸ்லாம் வந்து அட்மிட் ஆவாங்க. அந்த மாதிரி டைம்ல நாங்க போலீஸ்க்கு ரிப்போர்ட் எழுதணும்னா அவங்க ஹஸ்பண்ட்ஸே வந்து எங்களை த்ரெட்டன் பண்ணுவாங்க, நீங்க எப்படி எழுதலாம்னு சொல்லி அப்படின்னு சொல்லிருந்தாங்க. இன்னொரு இன்சிடென்ட்டும் ஷேர் பண்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருந்தாங்கன்னா, ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் பண்ணாங்க. நான் அப்பவே சொன்னேன், இல்லைங்க இங்க இருக்கிற ட்ரீட்மெண்ட் வச்சு உங்களை காப்பாற்ற முடியாது, நீங்க டிலே பண்ணாம பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனா அந்த பேஷண்ட் கூட வந்திருந்தவங்க அதை காதுலயே போட்டுக்கல. நான் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துல அந்த பேஷண்ட் வந்து இறந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனை எதுக்கு பண்ணாங்கன்னா, டெத் சர்டிபிகேட்ல நான் கேஸ்ட் நேம் எழுதுறேன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம யோசிக்க முடியாத விஷயங்களால கூட இவங்களுக்குலாம் பிரச்சனை வருது. அவங்க முடிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னால 100 விஷயம் சொல்ல முடியும், நான் எங்கெங்கெல்லாம் அன்சேஃபா ஃபீல் பண்ணேன்னு சொல்லி. இந்த சேஃப்டி ரீசன்னாலேயே நிறைய யங் டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் செக்டருக்கு வர யோசிக்கிறாங்க. அவங்க 1 இயர் பாண்ட்ல கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்ற ஒரு டாக்டர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப நான் கவர்மெண்ட் செக்டருக்கு வருவானானே எனக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கான ட்ரமாட்டிக் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இங்க நடந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்டேன், இவ்வளோ ட்ரமாட்டிக் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்குது, இவ்வளோ நேரம் ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸே இல்லை, இதையெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கு உங்களுக்கு மென்டல் அவேர்னஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது, அதை பத்தியெல்லாம் யோசிக்கிறதுக்கான டைமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மற்ற ப்ரொஃபஷன்ஸ்ல எப்படி ஒர்க் ப்ரெஷர் இருக்கோ அதே மாதிரி தான் டாக்டர்ஸ்க்கும் ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அவங்களுக்கும் சரியான ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லாம இருக்குது. அதனால அவங்களுக்கும் மென்டல் இஷ்யூஸ் வரலாம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, கடவுளுக்கு அப்புறம் டாக்டர் தான் நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவங்களை க்ளோரிஃபை பண்ணி பண்ணி அவங்களோட உண்மையான இஷ்யூஸை பத்தி நம்ம பேசவே மாட்டேங்கிறோம். அப்புறம் இந்த இஷ்யூஸ் ரிலேட்டடா யூடியூப்ல இருந்த வீடியோஸ் கீழே எல்லாம் கமெண்ட்ஸ் பார்த்தேன். அங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, இவங்க எல்லாம் அடிக்கிறதெல்லாம் கரெக்ட் தான், இவங்கெல்லாம் ஒழுங்கான சர்வீஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். நீங்க தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து பாருங்க, டாக்டர் அவைலபிலிட்டி வந்து எவ்வளோ ரேரா இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ நல்ல மெடிக்கல் இது கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். மேபி நான் தமிழ்நாடு விட்டு வெளியே வந்து பாருங்கன்னு சொன்னோடனேயும், ஓகே நீங்க ரீஜனல் பார்ட்டிஸை சப்போர்ட் பண்ணாதான் இதை பேசுறீங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. நான் சிட்னியில் கிட்டத்தட்ட 6 வருஷமா இருக்கிறேன். தமிழ்நாட்டோட மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கே அட்லீஸ்ட் 24 hours to 48 hours ஆகும். எனக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் இங்க ஒரு ஹெல்த்துக்குன்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்ல போயிட்டு டாக்டரோட அவைலபிலிட்டி என்னன்னு பார்ப்பேன். மோஸ்ட் ஆஃப் the doctors வந்து சாயந்தரம் 6 மணி 7 மணிக்கு மேலே ஒர்க் பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு நைட் 9 மணிக்கு பயங்கரமான காய்ச்சல் இருக்குது அப்படின்னா நான் அடுத்த நாள் டாக்டர் 8 மணிக்கு 9 மணிக்கு அந்த ஹாஸ்பிட்டல் திறக்க வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்க எமர்ஜென்சிங்கிறது பிளட் வந்தா மட்டும்தான் எமர்ஜென்சியாக கன்சிடர் பண்ணுவாங்க. மற்ற எதையுமே எமர்ஜென்சியாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்றதுக்கு எல்லாமே அந்த டாக்டரோட அவைலபிலிட்டி வரைக்கும் வெயிட் பண்ணணும். இங்க ஒரு ஃபீவரோ தலைவலியோ வந்தா நாங்க என்ன தெரியுமா ஜோக்கிங்கா சொல்லிப்போம், எப்படி நாளைக்கு வரைக்கும் நம்ம டாக்டருக்காக வெயிட் பண்ணணும், அங்க போனாலும் பெனடால் தான் எழுதி கொடுப்பாங்க. பெனடால்ங்கிறது என்னன்னா நம்ம ஊர் பேராசிட்டமால், அதை தான் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கு நம்மளே கவுண்டர்ல போய் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பேசுவோம். அதை தான் நாங்க பண்ணுவோம். ஏன்னா நீங்க டாக்டர்கிட்ட போனாலும் அப்சர்வேஷன் சொல்லி அதே கவுண்டர் மெடிசன்ஸ் தான் எழுதி கொடுப்பாங்க. மாதிரி இங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணும் இல்ல சர்ஜரி அப்படின்னா நீங்க மாச கணக்கா வெயிட் பண்ணணும். அதுதான் வளர்ந்த நாடுன்னு சொல்ற ஆஸ்திரேலியாலேயே நிலைமை. அதை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல எவ்வளோ மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் ஆகி தான் இருக்குது. ஸோ இந்த மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மெயின் ரீசன் இருக்கிற டாக்டர்ஸோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பத்தி யோசிக்க மாட்டேங்கிறோம். அவங்களுக்கும் நம்மள மாதிரி மென்டல் இஷ்யூஸ் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம யோசிக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பா யோசிக்கிறது இல்லை. ஏன் நானுமே நேற்று இந்த டாக்டர் என்கிட்ட சொல்ற வரைக்கும் இதை பத்தி யோசிச்சதே இல்லை. இத்தனைக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் கசின் செகண்ட் கசின்ஸ்லாம் டாக்டரா இருக்காங்க. அவங்களையுமே நான் எப்படி பார்த்துருக்கிறேன் அப்படின்னா, ஓகே அவங்க டாக்டர் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நான் யோசிச்சிருந்திருக்கேன். ஸோ இந்த அட்டாக் வந்து நம்ம எல்லாத்துக்குமே நம்ம டாக்டர்ஸ் எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேக்கப் கால் தான்.